ஹலோ எவ்ரி ஒன், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து வைகுண்ட சுவாமிகள். இவங்களோட பீரியட் பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு. இவர் வந்து தென்னிந்தியாவின் தொடக்க கால சமூக போராளியில ஒருத்தர். இவரோட பர்த் பார்த்தோம்னா இவர் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல சாமித்தோப்பு என்ற இடத்துல வந்து சாஸ்த கோவில் விலை என்ற இடத்துல வந்து பிறந்தாங்க. இவரோட இயற்பெயர் என்னன்னா முடிசூடும் பெருமாள். இந்த பெயரை வந்து இந்து உயர்குடியினர் வந்து எதிர்த்ததுனால இவர் வந்து முத்துக்குட்டி என்ற பேரை வந்து மாத்தி வச்சுக்கிட்டாரு. இவருக்கு வந்து கல்வி பயிலும் வாய்ப்பு கிடைக்கல. அப்படி கிடைக்காத போதிலும் கூட வந்து இவர் வந்து சமய நூல்கள்ல வந்து புலமை பெற்றிருந்தாரு. அனைவருக்கும் சமம் அப்படின்னு சொல்லிட்டும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஆதரவு தெரிவித்திருந்தாரு. இப்படி அவங்க ஆதரவு கொடுத்ததுனால திருவிதாங்கூர் மன்னரும் அந்த இடத்துல இருந்த உயர்குடியினரும் வந்து இவருக்கு எதிராக வந்து இருந்தாங்க. இவர் வந்து திருச்செந்தூர் கோவிலுக்கு போகும் பழக்கம் இருந்ததுனால இவர் வந்து தெய்வீக அனுபவம் வந்து பெற்றிருந்தாங்க. அதனால வந்து இவங்க வந்து தன்னைத்தானே வந்து வைகுண்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டாங்க. இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணுல சாமி தோப்பு என்ற இடத்துல வந்து ஜாதி வேற்றுமை ஒழிப்பதற்காகவும் சமூக மக்களை ஒருங்கிணைப்பதற்காகவும் வந்து ஒரு தியானம் பண்ணாங்க. இந்த டியூரேஷன் டைமே வந்து அவங்க வந்து துறவு வாழ்க்கையை வந்து மேற்கொண்டதாக வந்து சொல்றாங்க. வைகுண்ட சுவாமிகள் வந்து விலங்குகளை வந்து வணங்குவதையும் விலங்குகளை பலியிடுவதையும் வந்து இவங்க வந்து எதிர்த்தாங்க. இவரை வந்து மக்கள் வந்து ஐயா அல்லது தந்தைன்னு சொல்லுவாங்க. இவருடைய சமய வழிபாட்டு முறை பார்த்தோம்னா ஐயா வழி முறை. இவருடைய நூல்னு பார்த்தோம்னா அகில திரட்டு. இவருடைய கூற்றுன்னு பார்த்தோம்னா ஆங்கிலேயருடைய ஆட்சியை வந்து வெள்ளை பிசாசுகளின் ஆட்சியினும் திருவிதாங்கூர் மன்னருடைய ஆட்சியை வந்து கருப்பு பிசாசுகளின் ஆட்சின்னு சொல்லியிருக்காங்க. Thanks for வாட்சிங். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரிந்து தெளிவோம்.